இந்த மாதிரி பேண்ட்ஸுக்கு Elastic கொடுக்கும்போது ஹிப் சைஸ் வச்சு அதுக்கு எவ்வளோ Elastic தேவை அப்படின்னு எப்படி calculate பண்ணுவீங்க, அது இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஆக்சுவலி வந்து ஆல்ரெடி எப்படி பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தனி ரீல்ஸாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு ஹிப் மெஷர்மெண்ட்டுக்கு இவ்வளோ Elastic போதுமானது அப்படின்னு எப்படி calculate பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹிப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 36 இன்ச் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து 37ஓ 40ஓ எதுவோ உங்களோட ஹிப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எவ்ரி 10 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 10 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் 30 எடுத்துக்கிறேன். ரவுண்டாக வந்து 30 இன்ச் இருக்கு இல்லையா, 30 இன்ச்சுக்கு வந்து 10 இன்ச்சுக்கு 2னா 30 இன்ச்சுக்கு 6. ஸோ 30 இன்ச்சுக்கு 6 இன்ச்சை மைனஸ் பண்ணி வர ஆன்சரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 6 இருக்கு இல்லையா, 6ங்கிறது வந்து 10ல் பாதி இருக்குது, பாதிக்கும் 1 இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. ஸோ 10ல் பாதிங்கும் போது 5ன்னு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1 இன்ச் மட்டும் நம்ம ரெடியூஸ் பண்ணால் போதும். 38 வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 பண்ணலாம். 40ங்கும் போது அதுக்கும் 2வே பண்ணிக்கலாம். ஸோ வந்து 6 - 1 வந்து 5 வரும். ஸோ இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 29 இன்ச்சஸ் கிடைக்கும். இந்த 29 இன்ச்சஸ்க்கு நீங்கள் Elastic எடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பர் பர்ஃபெக்டாக வந்துடும். ஆனால் இந்த எலாஸ்டிக்கை ஜாயின் பண்ணணும்ல, உள்ளே நம்ம கோர்த்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்க வேண்டிய சீம் வந்து வெளியிலேருந்து தான் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. அந்த 29 இன்ச்சில் நீங்கள் எடுக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சோ ஆஃப் இன்ச்சோ நீங்கள் எதில் ஜாயின் பண்ணுவீங்களோ அந்தளவுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்து Elastic எடுத்துக்கோங்க, சூப்பராக வரும்.